Bigg Boss நேர்களுக்கு வணக்கம். இதையாடா நைட்டு போகிற ஒட்டிட்டு இருந்த அப்படின்னு சூ அப்படின்னு வீசிட்டு போகிற மாதிரி இருக்குது இந்த சம்பவம் இன்னைக்கு ஃப்ரைடே எபிசோட். ஏன்னா இன்னைக்கு அர்ச்சனா வரப்போகிறாங்க, முத்துக்குமரனை கேள்வி கேட்பாங்க அப்படின்னு என்னென்னமோ நிகழ்வுகள் நடக்கும் அப்படின்னு பரவலான பேசப்பட்ட கருத்துக்களை நம்பி இன்னைக்கு எபிசோட ஆன்னு பார்த்தா வெறும் ஏமாற்றம் தான், பெருசாக ஒன்றுமே இல்லை. வந்து அர்ச்சனாவும் சரண்டர் ஆயிட்டாங்க. முத்துக்குமரன் நீங்கள் ரெண்டு பேரும் ரிலேட்டிவ்ஸா எனக்கு அப்படின்னு தெரிஞ்சதுமே ஒரே அப்படின்னு ஒரே சிரிப்பாக போச்சு. நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுறத பார்த்தா நான் சிரிச்சுக்கிட்டு இருந்தேன் தெரியுமா அப்படின்னு புச்சுக்கு புச்சுக்கு புச்சுக்குன்ற மாதிரி பேசிட்டு போயிட்டாங்க. So Archana full and full love மோட்ல இருந்தாங்க. லவ் ஒரு பக்கம் லவ், அர்ச்சனா வந்து அருணுக்காக லவ்வை காமிச்சிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் ஈரோடு மகேஷ், அதாவது விஜய் டிவி சார்பா நீ உள்ள வாப்பா, உனக்கு எல்லாரையும் தெரியும்ல வா அப்படின்னு சொல்லி உள்ள அனுப்பி விட்டுட்டாங்க. ஒரு பக்கம் அவர் ஃபன் பண்ணிட்டு இருக்கோம், இங்கே ஒரு பக்கம் ரொமான்ஸ் நடந்துகிட்டு இருக்கும். ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்களா சேனல் சைடில். அதாவது காலையில் ஒருத்தர் அனுப்புனாங்க இல்லையா, இப்போ சமந்தாக்கா அண்டு நேஹா பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பேருமே அவங்க ஒர்க் பண்ணுறவங்க செலிப்ரிட்டிஸ் உள்ள அனுப்புனாங்க. அடுத்ததாக வந்த விஷ்ணு அண்ட் தீபக்குக்கு ஒரு ஃப்ரெண்ட் வந்தார், அவ்வளோதான். விஷ்ணுவோட மொமெண்ட் வந்து பிக் பாஸ் ஹிஸ்ட்ரியிலே நடக்காத ஒரு ப்ரப்போசல். ஸோ அது கண்டிப்பாக ஒரு டூ லேக்ஸ் வியூஸ் போச்சு. எஸ், அந்த ஒரு சீன் மட்டுமே டூ லேக்ஸ் வியூஸ் போச்சு. ஸோ பெருசாக வந்துட்டு இதெல்லாம் தெரியணும். சேனல் எப்போதுமே வந்து ஒரு விஷயத்தை அவங்க பப்ளிசைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா டெஃபினட்டாக அதில் அவங்களுக்கு பெனிஃபிட் இருக்கணுன்றதுக்காக தான். ஏன்னா இவ்வளோ நாட்கள் எனக்கு தெரிஞ்சே ரொம்ப ஹார்டான டாஸ்க்கு, பொம்மை டாஸ்க்கு, ராஜராணி டாஸ்க், எந்த டாஸ்க்கு போனாலுமே மேக்ஸிமம் ஒன் லேக் மேலே வியூஸ் போனதில்லை. பட் இன்னைக்கு சௌந்தர்யாவோடது டூ லேக்ஸ் வியூஸ் போச்சு. ஸோ அவங்களுக்கு கல்லா கட்டுறதுக்கு எதெல்லாம் தேவையோ அதை மட்டும்தான் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி தான் அர்ச்சனாவையும் ஒரு ட்ரம்ப் கார்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க அவங்க வியூஸ்க்காக. ஸோ இங்கே அர்ச்சனா வரும்போது அங்கே முத்துக்குமரனுக்கு யாரும் வரலையே அப்படின்னு நம்ம சொல்லிடக்கூடாதுன்றதுக்காகவே ஈரோடு மகேஷ் அனுப்பிவிட்டு, நீ தமிழ் பேச்சு அதில் இருந்தல்ல, ஆங்கரிங் பண்ணல, அதுக்கு போக மற்ற விஜய் டிவி செலிபிரிட்டிஸ் எல்லாரையும் உனக்கு தெரியும்ல, எல்லாருக்காகவும் வந்துட்டேன்னு சொல்லி கதையை முடிச்சிடல அப்படின்ட்டாங்க. ஸோ இவங்க ஒரு பக்கம் அங்கே ஃபன் பண்ணுற பேரில் ஈரோடு மகேஷ் போட்டு மொக்க போட்டுட்டு இருக்கும்போது அங்கே பயங்கரமான காதல் புறாக்கள், பயங்கர லவ் ரொமான்ஸ். அவங்க கண்ணு ஃபுல்லாக அருண் அவ்வளோ ஒரு லவ்வபிளாக, நீ ரொம்ப குட்டியாக இருக்க, க்யூட்டாக இருக்க, உன் ட்ரெஸ் அழகாக இருக்கு அப்படின்னு அவர் சொல்லவும் இவங்க இருந்துட்டு யோ my man, யார் என்ன சொன்னாலும் நீ தான் என் ஹீரோ, நீ எவ்வளோ சூப்பராக பண்ணிட்டு இருக்க தெரியுமா, you are so sweet, எங்கள் அப்பாவுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, எங்கள் அப்பா உன்னை பற்றி அட்மைரபிள் பண்ணுறாரு, அப்படி பேசுறாரு இப்படி பேசுறாரு. சரி மேட்ருக்கு வாங்க அப்படின்னு பார்த்தா மறுபடியும் உள்ளே வருவாங்க. உள்ளே வந்து எல்லாரும் இங்கே ஃபன் பண்ணிட்டு இருக்கிறத பார்ப்பாங்க. ஈரோடு மகேஷ் வந்து அர்ச்சனா ஒரு ரெண்டு கலாய்ப்பாரா, நீ சிரிக்காதம்மா, நீ சிரிக்க மட்டும் செய்யாத, அந்த கருமத்தை மட்டும் என்னால் பார்க்க முடியல, வெக்கப்படாத அப்படின்னு வரா. உடனே நம்ம அருண் இருந்துட்டு ஐயோ எப்போ பாரு பல்ப் வாங்குறது இவளுக்கு வேலையாக போச்சு, வா கூட்டிகிட்டு போயிடும்னு சொல்லிட்டு மறுபடியும் போயிடுவாங்க. மறுபடியும் உட்காந்து தனியாக உட்காந்து ரொமான்ஸ் பண்ணாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அது லவபிளாக இருந்தது. அர்ச்சனா வந்து அருணுக்கு வெளியே எவ்வளோ நெகட்டிவ் இருக்குது அப்படின்ற எதுவுமே சொல்லலை, ஃபுல்லாக பாசிட்டிவாக இருக்குது, நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு நல்ல ஹியூமன் பீயிங் அப்படின்ற மாதிரி, நீ கேமில் மொக்கையாக ஆடுற, நீ ஒரு நல்ல ஹியூமன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. பட் எனக்கு அதுலேயுமே ஒரு டவுட் இருக்குது. அருண் நல்லவர் தான். எப்போ அப்படின்னா அவர்கிட்ட நம்ம லவபிளாக இருக்கிற வரைக்கும் அவர் நல்லவராக இருக்கார்.
ஆனால் ஏதோ ஒரு கருத்து முரண்பாடு வருது அப்படின் போது அந்த இன்னொரு ஆப்போனன்ட் சொல்கிற ஒப்பீனியனை அருண் கேட்கறதே கிடையாது. அது கேமுன்றதை தாண்டி பர்சனலாகவுமே சரி, அவர் இன்னொருத்தர் சொல்கிறது காது கொடுத்து கேட்கவே மாட்டார். உடனே மார்க் பண்ண போயிடுவார். காது கொடுத்து கேட்கலன்னா அப்புறம் என்ன மூக்கு கொடுத்து கேட்க முடியுமா அப்படின்னு கலாய்க்கிறதாகட்டும், இல்லை அந்த அவரோட பாயிண்டே டிஃபெண்ட் பண்ணி டிஃபெண்ட் பண்ணி ஆப்போனண்ட்டை டயர்ட் ஆகுற வரைக்கும் அவங்கள ட்ரிகர் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுவார் அருண். பட் ஒரு ஹியூமன் பீயிங்காகவுமே அவர் பர்ஃபெக்ட் அப்படின்ற மாதிரி இல்லை, யாரும் பர்ஃபெக்ட் இல்லை. பட் இருந்தாலும் அதில் அருண் கொஞ்சம் டிப்பிக்கலான ஒரு பர்சன். பட் ஓகே, அவங்க த்ரீ இயர்ஸாக லவ் பண்ணுறாங்களாம், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா அர்ச்சனா அவரை அட்மையர் பண்ணி பார்த்ததாகட்டும், இல்லை அவர் இவங்களை பார்த்துக்கிட்ட விதம் ரொம்ப நல்லா இருந்தது. அவங்களுக்காக அந்த அவர் செஞ்ச அந்த களிமண் பொம்மையெல்லாம் கொண்டு வந்து காமிச்சதாகட்டும், இல்லை இவங்க அவருக்காக பாட்டு பாடினது, ரெண்டு பேரும் ஹக் பண்ணி கிஸ் பண்ணி, எங்கள் அம்மா சொன்னாங்களாம் ஒரே கண்ணு பற்றுண்டி ரொம்பலாம் போய் பண்ணிட்டு இருக்காதுன்னாங்க. பட் இவங்க நல்லாவே எல்லாத்தையும் பண்ணாங்க. பட் சேனலுக்கு அதுதான் தேவை. எப்படி இவன் விஷ்ணு உள்ளே வரும்போது நீங்கள் இந்த மாதிரி ஒரு மொமெண்ட் கிரியேட் பண்ணும் அப்படின்ற ஒரு ஃபேக் ட்ராமா நடந்ததும் அதே மாதிரி இங்கே அர்ச்சனா வச்சு கல்லா கட்டிட்டானுங்க. அண்ட் உள்ளே வந்ததுக்கப்புறம் முத்துக்குமரன் கூட பேசும்போது, முத்து எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் முத்து, நீங்கள் நல்லா பேசுவீங்க, இந்த நீங்கள் பேசுகிற விதம் இருக்கு இல்லையா, அதில் ஒரு ஃபன் ஃபேக்டர் இருக்கு இல்லையா, அது சூப்பராக ரீச் ஆகுது. அதுவும் வீக்கெண்டில் ஒரு பாயிண்ட் சொல்லும் போது அந்த ஃபன்னோடு சேர்த்து சொல்கிறீங்களா, அதெல்லாம் நான் ஆணு பார்ப்பேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது தெரியுமா அப்படின்ட்டாங்க. என்னமோ பெரிய வாக்குவாதம் பஞ்சாயத்தெல்லாம் வரும் அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில் ஒன்றுமே நடக்கல. பட் முத்துக்குமரன் வெறும் அந்த ஃபன்னியான டாக்குன்றதை தாண்டி அவரோட பாயிண்ட்ஸ் எவ்வளோ வேல்யூபிளாக இருக்கும் அப்படின்றத அர்ச்சனாக்கு அட்ரஸ் பண்ணுறதுக்கு மனசே வரல. ஏன்னா முத்துக்குமரனோட ஸ்பெஷலே என்ன அப்படின்னா, இப்போ ரயானா எல்லாரும் சொல்கிறாங்க இல்லையா, ஒரு விஷயத்தை ஈஸியாக அவன் வந்துட்டு அனலைஸ் பண்ணிடுறான் அப்படின்னு. பட் அதுக்கெல்லாம் தலையாக இருக்கிறது முத்துக்குமரன் தான் சொல்லுவேன். ஏன்னா முத்துக்குமரன் ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை அனலைஸ் பண்ணுவார். இந்த டாஸ்க் எதுக்காக கொடுக்கப்பட்டது, இது நம்ம சொசைட்டியோட எப்படி நம்ம இதை கம்பேர் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் அவர் அனலைஸ் பண்ணுற விதம் நல்லா இருக்கும். அவர் எல்லார்கிட்டையுமே ஒரு மரியாதையாக கேம் ஃபோக்கஸ்டாக போயிட்டுருக்கார். அதை பற்றியெல்லாம் அர்ச்சனாக்கு எங்கே வெளியே எக்ஸ்போஸ் பண்ண பிடிக்கவே மாட்டேங்குது, மக்கள்கிட்ட அதெல்லாம் கொண்டு போய் ரீச் பண்ணக்கூடாதுன்றதுக்காக நீங்கள் ரொம்ப ஹியூமராக பேசுகிறீங்க, நல்லா இருக்கு முத்து அப்படின்னு முடிச்சிட்டாங்க. அண்ட் இவங்களோட அந்த அங்காளி பங்காளியை வந்துட்டு அடிக்கடி ரெஜிஸ்டர் பண்ணாங்க. லைக் நீங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்கன்னு தெரிஞ்சதுமே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக போயிடுச்சு. அது ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனில் போகும்போது தான் எல்லாருக்கும் தெரிய வந்துச்சு. பட் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி அப்படின்றத ஒரு ரெண்டு மூணு நேரம் ரெஜிஸ்டர் பண்ணாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு இதை ஃபர்ஸ்ட் அருணோட அப்பா அம்மா தான் சொன்னாங்க. அதுக்கு அடுத்தது தான் முத்துக்குமரனோட பேரண்ட்ஸ் வந்தாங்க. பட் அவங்க இதை எந்த இடத்துலையுமே ரெஜிஸ்டர் பண்ணலை. அருணும் நீயும் அண்ணன் தம்பின்றதை அவங்க சொல்லலை. பட் இன்னைக்கு மறுபடியும் அருண் ஃபேமிலியிலேருந்து வர அர்ச்சனா இதை ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. ஒருவேளை நம்ம முத்துக்குமரனுக்கு ஓட்ஸ் நிறையா இருக்குது அப்படின்றதுனால எங்களுக்குள்ள சண்டையெல்லாம் இல்லைங்க, நாங்கள் அப்ரூவர் ஆகிட்டோம் ஆஃபீஸர் அப்படின்றதுக்காக இந்த ஒரு சீன் கிரியேட் பண்ணாங்களான்னு தெரியல. முத்துக்குமரன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஈரோடு மகேஷ் வந்ததுக்கப்புறம் ரொம்ப அமைதியாக அண்ணன் பேசுகிறாரு தம்பி கேட்குறேன்ற ஸ்டேஜ்லேயே எல்லாருக்கும் அமைதியாக கேட்டுட்டு இருந்தாரு. பட் நம்மளோட மகேஷ் தான் அந்த மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்குற மாதிரி இதெல்லாம் பேசுகிற மாதிரி பேசிட்டு கிளம்பிட்டாரு. பட் ரொம்ப வருத்தப்பட்டாங்க நம்ம மஞ்சரி எல்லாம், அவங்க பட்டு உள்ளே வருவார் அப்படின்றதுக்காக நிறைய ஹார்ட் ஒர்க்லாம் போட்டு மிஸ் you பட்டுன்னு ஏதோ க்ரியேட்டிவாக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. லைக் ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சே ஹார்ட் மாதிரி செஞ்சு அவருக்காக வெயிட் பண்ணாங்க. பட் அவர் வரல, ஒரே ஏமாற்றமாக போயிடுச்சு அவங்களுக்கு. ஆனால் நீங்கள் எத்தனை பேர் ரிசன் பண்ணீங்கன்னு தெரில, இந்த வாரம் ஃபுல்லாகவே மஞ்சரி அண்ட் ஜாக்லின் முத்துக்குமரன் கூட ஃப்ரெண்டாக இருக்கிற மாதிரி இருந்துட்டு அவரை வச்சு செய்கிறது நீங்கள் பார்க்குறீங்களா? லைக் அவர் எந்த தப்புமே பண்ணலனாலும் ஏய் முத்துவும் தான் தப்பு பண்ணா, எல்லாத்துக்கும் மஞ்சரி அண்ட் ஜாக்லினை மட்டுமே சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு பல இடங்களை ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. இப்போ அன்னைக்கு நம்மளோட மஞ்சரி சொல்லியிருப்பாங்க, ராணோ வந்து நடிக்கிறான், ஆனால் முத்துவை யாருமே கேட்க மாட்டாங்க, முத்துவும் தான் சொன்னான் அப்படின்னு ஜாக்லின் கிட்ட சொன்னாங்க, ரயான் கிட்ட சொன்னாங்க. அப்பதான் ரயான் கேட்குறாரு, ராணோவை சொன்னானா முத்து, எப்போ சொன்னான் அப்படின் போது, ஆமா அவன் அடிபட்டுருச்சுல்ல ராணா ராணாவுக்கு, அப்போ ஒன்று முத்து சொன்னான், ஐயோ மாட்ட போறான் பாரு அப்படின்னு சொன்னான் தெரியுமா அப்படின்னு மக்கள் கிட்ட பதிவு பண்றாங்க. நம்மளை மட்டும்தான் வர்றவனுங்கெல்லாம் நம்ம கிட்ட தான் முரண்பாடுன்றாங்க, முத்து எவ்வளோ விஷயம் பண்றான் தெரியுமா அப்படின்னு முத்துவை சொல்றது. அவரை வந்துட்டு சும்மா ஏதாவது சீண்டிக்கிட்டே அவரை இரிட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு ஃபுல்லாவே சரி அது ரொம்ப பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நேத்துல இருந்து அவனை ஏதாவது பண்ணாலும், டே முத்து நீ ரொம்ப ஓவரா பண்றடா, நீ தாண்டா எல்லாரையும் பா மாத்தி மாத்தி பேசுற அப்படின்ற மாதிரி அவர் கூட ஃப்ரெண்டா இருந்து அவரை கலாய்க்கிற மாதிரியே புல் டவுன் பண்ணிட்டு இருக்காங்க ஜாக்லின் அண்ட் மஞ்சரி. ஸோ அதை தெரிஞ்சு அவர் கொஞ்சம் விலகி நிற்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அவர் வந்து இவங்க அளவுக்கு இறங்கி இவங்களை ஏதாவது பேசாம, ஆ நல்லா பண்றீங்க, நீங்க நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள விட்டு விலகி மறுபடியும் விஷால், அருண் இவங்க கூட உட்காந்து பேசி, அன்ஷிதா இவங்க கூட தான் உட்காந்து பேசிட்டு இருக்காரு. ஸோ தன் கூட இருக்கிறவங்களே சரி, அது ஜாக்லின் ஆகட்டும், மஞ்சரி ஆகட்டும், பவித்ரா ஆகட்டும், இவங்க தன் கூடவே இருந்து தனக்கு கூலி பறிக்கிறாங்க அப்படின்றத முத்துக்குமரன் புரிஞ்சுதான் இவங்களை விட்டு விலகி நிற்கிறார் அப்படின்னு நினைக்கிறேன். வேற இன்னைக்கு எபிசோட்ல பெருசா சுவாரஸ்யமா எதுவும் கிடையாது, ரொம்ப மொக்கையா போன மாதிரி தான் இருந்தது. ஸோ பாப்போம் வேற ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக நடந்தது அப்படின்னா நம்ம அதை அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.